வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் இருபது. தன் உடைகளை எடுத்து வைத்துக் கொண்டிருந்த மனைவியைக் கண்ட யாழ்வேந்தன், சுதி, நீ உங்க வீட்டுக்கு போய் தான் ஆகணுமா? மனைவியின் கரங்களை பிடித்து கொண்டு கெஞ்சினான். ம் ஆமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாட்டி தாத்தா எல்லாரும் வந்துருவாங்க. எங் உங்க அண்ணா வர கூப்பிட போயிருக்கான் அவங்கள. உன் பாட்டியை வேணா இங்கே வர சொல்லேன். ப்ளீஸ் சுதி, என்னால் நீ இல்லாமல் ஒரு நொடி கூட இருக்க முடியாது இந்த ரூம்ல. எனக்கு நீ எப்பவும் என் பக்கத்திலே இருக்கணும். ப்ளீஸ் டி, போகாத செல்லம். யாழ், நான் ஏன் இப்போ எங்கள் வீட்டுக்கு போறேன்னு உங்களுக்கு தெரியும்ல? தெரிஞ்சும் எதுக்கு இப்படி பேசுறீங்க? என்னால் மட்டும் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியுமா என்ன சொல்லுங்க? சீக்கிரம் வந்துருவேன் ப்ளீஸ் யாழ். நீ எந்த நம்பிக்கையில உங்க பாட்டி ஒத்துக்கிடுவாங்கன்னு சொல்ற முதல்ல? அப்படியே உங்க பாட்டி ஒத்துக்கிட்டாலும் உங்க வீட்லயும் எழில் வீட்லயும் இந்த கல்யாணத்தை சம்மதிப்பாங்களா சுதி? என் பாட்டி பத்தி உங்களுக்கு தெரியாது, போக போக தெரியும். வாங்க வந்து என்ன முதல்ல விடுங்க எங்க வீட்டுல. அவனோ அமைதியாக நிற்க கணவனின் அருகில் வந்து யாழ் என அழைத்தவாறு கணவனின் நெஞ்சில் சாய்ந்தாள். எனக்கு பயமா இருக்கு சுதி, உனக்கு ஏதாவது ஒண்ணுனா என்னால தாங்க முடியாதுடி. அங்க உங்க அப்பா இல்ல வேற யாராவது உன்னை ஹாசா பேசிட்டா அதான் வேண்டான்னு சொல்றேன், புரிஞ்சுக்கோமா. மனைவின் தலையை வருடி கொடுத்தவாறு கூறினான். சொன்னா சொல்லட்டும், அவங்க என் குடும்பம் தானே, நான் நல்லது தானே பண்ண போறேன். நம்ம வேணா வளர்மதிக்கு வேற மாப்பிள்ள பார்க்கலாமே. அவளோ அதை கேட்டு அவனிடம் இருந்து வேகமாய் விலகி முறைத்தவள், அப்போ என் அண்ணன் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படித்தானே? கோபமாக கூறினான். அப்படி இல்லம்மா, உங்க அப்பாவை நினைச்சாதான் எனக்கு கவலை. வளர அந்த வீட்டிலேயே வாழ போறவ, அவ பட்ட கஷ்டம் போதும்னு நினைக்கிறேன். என்னங்க, எல்லாம் நல்லதாவே நடக்கும். நான் என் தாத்தா பாட்டிய முழுசா நம்புறேன். வாங்க போகலாம் என்க. இதற்கு மேல் மனைவியிடம் எதுவும் பேச முடியாது என நினைத்த யாழ்வேந்தன் அவளை அழைத்துச் சென்றான். திடீரென்று வந்து நின்ற தன் மகளை கண்ட சித்ரா, என்னடி திடீர்னு வந்திருக்க? ஆமா மாப்பிள்ளை எங்க, நீ தனியா வர என்க. இல்லம்மா, அவர் தான் வந்து விட்டுட்டு போனாரு என்றவாறு அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தாள் சுதிகீர்த்தி. ஏன் திடீர்னு வந்திருக்க? எதுவும் பிரச்சனை இல்லையே உங்க வீட்டுல? ஏமா பிறந்த வீட்டுக்கு வந்தா எல்லா அம்மாவும் இப்படித்தான் நினைப்பீங்களா? நான் சும்மாதான் வந்தேன். பிள்ளை வந்திருக்காளே, அவளுக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வரணும்னு தோணுதா? பாருடா, உங்க பாட்டி என்னை கவனிக்கவே மாட்டிக்கா. தன் வயிற்றில் கரங்களை வைத்து கொண்டு சுதிகீர்த்தி கூற, சாரிடி மறந்துட்டேன், கொஞ்சம் பொறு, உனக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வரேன். சமையலறை நோக்கி செல்ல அதே நேரம் அகிலனின் கார் அவர்களின் வீட்டின் முன் வந்து நின்றது. என்ன இது, இந்த நேரம் ஆபீஸ்ல இருந்து இவன் வந்திருக்கான், என்னவா இருக்கும் மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்க காருக்குள் இருந்து இறங்கிய தன் மாமியாரை கண்டு திகைத்தார்.
அடி பாவி மகளே, உங்க பாட்டி வராங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னையாடி என்கிட்ட? தன் மகளை பார்த்து கேட்டவர் வேகமாய் தன் மாமியாரை நோக்கி சென்றார். சித்ரா, வாங்கத்த வாங்க, நல்லா இருக்கீங்களா? மாமா வரலையா என்றவாறு பணிவாய் கூறி அவரின் காலில் விழ, இருக்கேன் ஏதோ என்றவர் அவரை மனதார ஆசீர்வதித்து உள்ளே சென்றார். தாய்மையின் பூரிப்பில் அமர்ந்திருந்த தன் பேத்தியை கண்டவர் அவளின் அருகில் சென்று அமர, பாட்டி என்றவாறு அவரை கட்டி கொண்டாள் சுடிகீர்த்தி. எப்படி இருக்கமா? அவளின் தலையை வருடி கொடுத்தவாறு கேட்க, எனக்கு என்ன பாட்டி, உங்க பேரன் எங்க ரெண்டு பேரையும் பத்திரமா நல்லபடியா பாத்துக்கிறாரு. ஆமா, நீ ஏன் இங்க இருக்க? மாமியார் வீட்டுல தானே இருக்கணும். என்ன அகிலு, எனக்கு தெரியாம இவளுக்கு வளகா போட்டு கூட்டிட்டு வந்துட்டீங்களா என்ன? தன் எதிரில் அமர்ந்திருந்த பேரனிடம் கேட்டார். ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் இல்ல, அவ இப்போதான் உங்களை பார்க்கத்தான் வந்தா என்ற சித்ரா அவருக்கு குடிக்க மோரினையும் தன் மகளுக்கு பழச்சாரினையும் தன் மகனுக்கு டீயையும் கொண்டு வந்து கொடுத்தார். யார் யாருக்கு என்ன வேண்டும் என்பதை சரியாக அறிந்து தரும் தன் மருமகளை மனதிற்குள் பாராட்டியவர், சரி பேராண்டி, தாத்தா கிட்ட ஃபோன் பண்ணி நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லியிருப்பா எங்க. சரி பாட்டி சொல்லிடுறேன், நான் போயிட்டு வரேன் ஆஃபீஸ்க்கு என்றவாறு தன் அலுவலகத்திற்கு கிளம்பினான் அகிலன். ஏன் பாட்டி தாத்தாவை கூட்டிட்டு வரல நீங்க? அவர் இங்கே வந்துட்டா அங்க இருக்கிற வேலையெல்லாம் யார் பாப்பா என்றவர் தனக்காக ஒதுக்கப்பட்ட அறைக்குள் நுழைந்தார். சித்ரா தன் வேலையை பார்க்கச் செல்ல தன் பாட்டியின் பிள்ளை பின்னே மெல்லச் சென்றாள் சுதிகீர்த்தி. அவளை அறைக்குள் நுழைந்த அடுத்த நொடி, என்கிட்ட என்ன பேசணும், எதுக்கு இவ்வளோ அவசரமா என்னை வர வச்சிருக்க? நான் உங்ககிட்ட பேசதான் வந்திருக்கேன்னு எப்படி பாட்டி உங்களுக்கு தெரியும்? நான் ராஜலட்சுமி, ஒருத்தவங்களோட பேச்சை வச்சே கண்டுபிடிச்சிருவேன். சொல்லு, என்கிட்ட என்ன பேசணும்? இல்லை பாட்டி, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நம்ம அப்புறம் பேசலாம் என்றவளோ வேகமாய் செல்ல பார்க்க பேத்தியின் கரம் பற்றி தடுத்து தன் அருகில் அமர வைத்தவர், மனசுல ஏதாவது இருந்தா பட்டுன்னு சொல்லிடணும், என்கிட்ட சொல்லணும் தானே என்னை வர வச்ச, அப்புறம் என்ன சொல்லு என்க. ஒரு நல்ல காரியத்தை பத்தி தான் பாட்டி சொல்லணும் மென்மையாய் கூறினாள். நல்ல காரியமா? அப்புறம் ஏமா தயங்குற? பாட்டி, அண்ணனுக்கு ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன், ரொம்ப நல்ல குடும்பம், அவங்களும் கிராமத்துக்காரங்க தான், நல்ல மனுஷங்க பாட்டி. பெரியவங்க இருக்கும்போது நீ அவனுக்கு பொண்ணு பார்த்தது தப்பு, இதுல நீ என்ன ஊர்ல இருந்து வேற வர வச்சிருக்க, என்கிட்டயே சொல்ற, இதான் சித்ராவோட வளர்ப்பா? கோபத்தில் அந்த ராஜலட்சுமி பாட்டி கத்த, தன் பாட்டி தான் கூறியதை கேட்பார் என நினைத்து அவரது இந்த கோபத்தை கண்டவளோ சாரி பாட்டி மென்மையாய் தலை குனிந்து கொண்டு கூறினாள். இனிமே பெரியவங்க இருக்கும்போது அவங்கள மீறி எதுவும் செய்யக்கூடாது. ஆமா, நல்ல குடும்பம்னு சொன்னையே, அந்த குடும்பம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச குடும்பமா? ம் ஆமா பாட்டி, நம்ம எல்லாருக்குமே நல்ல பழக்கம்தான். ஆனா அப்பாவுக்கு மட்டும் பிடிக்காது அவங்கள. யார் அவங்க? இப்ப எங்க இருக்காங்க? இங்கதான் பாட்டி, என் உயிரை காப்பாத்துனாங்களே அண்ணாவோட ஃப்ரெண்ட் எழில், அவங்க தங்கச்சி தான் வளர்மதி. என் கல்யாணத்துக்கு கூட வந்தாங்கல்ல, நீங்க கூட பேசுனீங்களே அந்த பொண்ணுகிட்ட, ஞாபகம் இருக்கா பாட்டி? ஆனா ஆனா என்ன சொல்லு?
அவங்க நம்மள மாதிரி வசதியானவங்க கிடையாது. என் வீட்டுக்காரன் மாதிரி கஷ்டப்படுற குடும்பம்தான். அப்பா இதுக்கு நிச்சயமா ஒத்துக்கிட மாட்டாரு. நீங்க தான் பேசணும் பாட்டி என்றவள் இளா வளர்மதி விரும்பியதை தவிர அவளின் நற்குணம் அனைத்தையும் தன் தந்தையின் கோபம் என அனைத்தையும் கூறி முடித்தாள் சுதிகீர்த்தி. என் பையன் இப்படி மாறிட்டானா? பெத்த பிள்ளைகிட்ட கூட பேச மாட்டேக்கானா? அப்படி என்ன தகுதி தகாதார அந்தஸ்து கேக்குது அவனுக்கு? கோபமாக தன் மகனை நினைத்து கூறியவர், நீ போமா, இனிமே உங்க அப்பனை நான் பாத்துக்கிறேன் என்றார் தைரியமாக. பாட்டி, அண்ணா கல்யாணம் தயங்கி கொண்டு கேட்க, இனிமே கொஞ்ச நாள் நான் இங்கேதான் இருக்க போறேன், முடிவு பண்ணிட்டேன் என்க சரி என்றவாறு சந்தோஷமாக வெளியே சென்றார் சுதிகீர்த்தி. சிறிது நேரம் ஓய்வெடுத்து மாலை நேரம் வெளியே வர காலில் அமர்ந்து தன் மொபைலை நோண்டிக் கொண்டிருந்த பேத்தியை கண்டார். என்ன பண்ணுற என்றவாறு அவளின் முன் வந்து அமர தன் பாட்டியை கண்டதும், ஒன்னும் பாட்டி என்றவாறு மொபைலை டேபிளில் வைத்தாள். எங்க உங்க அப்பா அம்மா இன்னுமா வரல? இல்ல பாட்டி. தன் அத்தை ஹாலில் வந்து அமர்ந்ததைக் கண்ட சித்ரா அவர் ஊரிலிருந்து கொண்டு வந்த முறுக்கையும் சுக்கு போட்ட காஃபியையும் கொண்டு வந்து கொடுத்தார். இந்தாங்க அத்தை, எடுத்துக்கோங்க என்றவாறு அதனை தர வாங்கி கொண்டார் ராஜலட்சுமி பாட்டி. அம்மாடி மருமகளே, ஊர்ல இருந்து சுத்தமான நெய், தேன், குங்குமப்பூவு எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். அதை என் பேத்திக்கு கொடுத்துரு. சரிங்க அத்தை, பணிவுடன் கூறிய சித்ரா மறுபடியும் சமையல் அறைக்குள் நுழைந்தார். அதே நேரம் யாழ்வேந்தன் வீட்டுக்குள் நுழைய, அடடா வாங்க மருமகனே இன் இன்முகத்துடன் ராஜலட்சுமி வரவேற்க, வணக்கம் பாட்டி, நல்லா இருக்கீங்களா? என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. அவரின் காலில் விழுந்து வணங்கியவன் கீர்த்தியின் அருகில் அமர்ந்தான். சுற்றி நிறைய இடங்கள் இருப்பினும் அவன் தன் மனைவியின் அருகில் அமர்ந்ததைக் கண்ட பாட்டி, எனக்கு என்ன மருமகனே, நல்லா இருக்கேன். என்ன நீங்க இப்படி இழைச்சிட்டீங்க? என் பேத்தி கவனிப்பு சரியில்லையோ என்க. அப்படி இல்லை பாட்டி, சுதி என்ன நல்லா தான் கவனிச்சுக்கிறா, கொஞ்சம் வேலை அதிகம் அதான் பாட்டி. அவன் தன் பேத்தியை விட்டு கொடுக்காததை மனதில் குறித்து கொண்டவர், சரிங்க மருமகனே என்றார். பாட்டி, நீங்க என் அகில் மாதிரியே கூப்பிடுங்க, நீங்க வாங்க எல்லாம் வேண்டாமே. என்ன இப்படி சொல்றீங்க? இந்த ராஜலட்சுமி வீட்டு மருமக மரியாதையோட நடத்துறது தானே எங்க பண்பு. ஆனா பாட்டி என்று கூற வர கணவனின் கரங்களை இறுக பற்றினாள் சுதிகீர்த்தி. தன் மனைவியை பார்த்தவன் அதன் பின் அமைதியாக இருக்க பாட்டியோ பொதுவான விஷயங்களை பற்றி பேச ஆரம்பித்தார். இவர்கள் பேசிக்கொண்டிருக்க வெளியே கார் வரும் ஓசை கேட்டது. தனித்தனியாக வந்து இறங்கிய மகனையும் பேரனையும் உற்று கவனித்தார் ராஜலட்சுமி பாட்டி. கோட்சூட் உடையில் தன் டையை கழட்டியவாறு சூசத்தம் தரையில் பதிய நடந்து வந்த மகனை கண்டவர் அவனின் பின் நார்மல் ஷர்ட் பேண்ட் அணிந்து முகத்தில் சோர்வு அப்பட்டமாக தெரிந்த அதை மறைத்து கொண்டு வரும் தன் பேரனையும் கண்டார்.
சித்ரா, ஒரு கப் காஃபி கொண்டு வா என்றவாறு தன் அறைக்குச் செல்ல, எப்போதும் சரி என்று சொல்லும் மனைவியின் பதில் இன்று வராமல் இருக்க சித்ரா என கத்தியவாறு திரும்பினார். காலில் இருந்த அனைவரையும் அவரையே பார்க்க தன் அன்னையை கண்டவர், அம்மா எப்போ வந்தீங்க? ஏன் நீங்க வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, அப்பா வரலையா என்றவாறு அருகில் வர, இந்த கேள்வியை எல்லாரும் கேட்டுட்டாங்கடா, எப்போவும் இந்த நேரம் தான் ஆபீஸ்ல இருந்து வருவியா? ஆமாமா என்றவரின் பார்வை வேந்தன் கீர்த்தியின் புறம் சற்று சென்று விட்டு திரும்பியது. தன் மகனின் பார்வையை அறிந்த பாட்டி, இந்த வீட்டு மருமகன் வந்திருக்கான் வான்னு கேட்க மாட்டேயாடா தன் மகனை பார்த்து கேட்க, அவரோ பேச்சை மாற்றும் விதமாக, சித்ரா அம்மாவுக்கு எதுவும் சாப்பிட கொடுத்தியா வேகமாய் கேட்டார். சித்ராவோ அமைதியாக தலையாட்ட தன் மகனின் பதிலுக்காகவே இன்னமும் காத்திருந்தார் ராஜலட்சுமி பாட்டி. அம்மா நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன் என்று ஜெயபிரகாஷ் தன் அறைக்குள் வேகத்துடன் நுழைந்தார். மதியம் தன் பேத்தி கூறியதை நினைத்திருக்க அங்கே ஒரு அசாத்திய அமைதி மட்டுமே நிலவியது. அதை கலைக்க நினைத்த யாழ்வேந்தன், சரி பாட்டி நான் கிளம்புறேன், நாளைக்கு வரேன் என்றவாறு எழுந்து நிற்க, நில்லுங்க மருமகனே, அதுக்குள்ள கிளம்பிட்டா எப்படி? இருந்து நைட்டு சாப்பிட்டு போகலாம்ல, நான் சொன்னா கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி பாட்டி என்றவன் அதற்கு மேல் பேச முடியாமல் அமர அனைவரும் சிறிது நேரம் பேச ஆரம்பித்தனர். நேரம் செல்ல அவர்கள் அருகில் வந்த சித்ரா, அத்தை சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வாங்க என்க. அதே நேரம் குளித்து முடித்து வெளியே வந்தான் அகிலன். அதன் பின் அனைவரையும் உண்ண அமர தன் மகன் மட்டும் இன்னும் வராததை கண்ட ராஜலட்சுமி பாட்டி, அகிலா நீ போய் உன் அப்பாவை கூட்டிட்டு வாடா என்க. பாட்டி நானா, அது வந்து அவனோ தயங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன் என்ற சித்ரா அவர் மறுத்து கூறும் முன் வேகமாய் சென்று அங்கிருந்து நகர்ந்து கணவனை அழைக்கச் சென்றார். தன் பேத்தி கூறிய அனைத்தையும் தன் கண் முன் கண்டவர் பொறுமையுடன் அமைதியாகவே இருக்க தன் கணவனை சாப்பிட அழைத்து வந்தார் சித்ரா. டைனிங் டேபிளில் அருகே வந்தவர் வேந்தன் கீர்த்தி இருவரும் அமர்ந்திருப்பதைக் கண்டு, நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் என்றவாறு திரும்பிச் செல்ல, ஒரு நிமிஷம் நில்லுடா என்று ராஜலட்சுமி வேகமாய் மகனின் அருகில் வந்தார். மற்ற அனைவரும் தன் இருக்கையில் இருந்து எழுந்து நின்றனர். நீ என் பிள்ளையே இல்லடா என்றவாறு அனைவரின் முன்பு தன் மகனின் கன்னத்தில் விரல் தடம் பதிய அறைந்தார் ராஜலட்சுமி பாட்டி. நன்றி.